ரீசெண்டாக அமெரிக்காவை சேர்ந்த ஜோசப் டிட்டோரின்றவர் தண்ணிக்குள்ளே 100 டேஸ் இருந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் இயர் 2023 இவரே தான் தண்ணிக்குள்ளே 74 டேஸ் இருந்து தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருந்த மனுஷன் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த வருஷம் 2024 தண்ணிக்குள்ளே 100 டேஸ் இருந்து இவரே இவரோட ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. வெறும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக மட்டும் இவர் இதை பண்ணுறதில்ல, ரிசர்ச் பர்பஸ்க்காகவும் இவர் இதை பண்ணிட்டு இருக்காரு. தண்ணிக்கு அடியில் இருக்க நியூ ஸ்பீசிஸ் அப்புறம் ஹியூமன்ஸ்க்கு இருக்க நிறைய க்யூர் பண்ண முடியாத டிசீசஸ் எல்லாத்துக்குமே கடலுக்கு அடியில் மருந்து இருக்கிறதா இவர் சொல்கிறாரு. அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவர் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் 28 இயர்ஸ் அமெரிக்கன் நேவியில் ஸ்பெஷல் டைவிங் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. அங்கேருந்து ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் கடல் மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட்னால அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதில் பிஹெச்டியும் பண்ணியிருக்காரு. 100 டேஸ் தண்ணிக்குள்ளே இருக்கிறதுக்காக இவர் சுமார் 10 வருஷமாக ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. சயின்டிஸ்ட் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இவர் 100 டேஸ் தண்ணிக்குள்ளே இருந்ததுனால இவரோட ஏஜ் 10 வயசு குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது உண்மையானு கேட்டிங்கன்னா 10 வயசு குறையில, அதுக்கான சிம்டம்ஸ் இவரோட உடம்புல தெரிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. 100 டேஸ் தண்ணிக்குள்ளே இருந்ததுனால இவரோட உடம்புல நிறைய நல்லது நடந்திருக்கு. இவருடைய உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸுமே சர்ஃபேஸில் இருக்கிறத விட தண்ணியில் நல்லா ஆக்டிவாக ஒர்க் ஆயிருக்கு. 100 டேஸ் தண்ணிக்குள்ளே இருந்ததுக்கப்புறம் இவரோட உடம்புல இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதில் இதுக்கு முன்னாடி சர்ஃபேஸில் இருந்ததோட தண்ணிக்குள்ளே 100 டேஸ் இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அதோட லெவல் கம்மியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர் டெஸ்ட்டை வச்சு தான் நம்ம உடம்புல இருக்க இன்ஃப்ளமேஷன் லெவலை கண்டுபிடிப்பாங்க. இதில் மொத்தமாக 3 டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த 3 டெஸ்ட்டில் எந்த அளவுக்கு கம்மியாக ரிசல்ட் வருதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல நோய்கள் கம்மியாக வர சான்சஸ் இருக்கிறதா சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் தண்ணிக்குள்ளே இருந்ததுனால இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர் லெவல் இவரோட உடம்புல 6% கம்மியாக இருக்கிறதா சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அதோட இவருக்கு நேச்சுரலாகவே டெஸ்டோஸ்டிரோன் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அது காரணம் தண்ணிக்குள்ளே இருந்ததுனால இவரோட கார்டிசோல் ஹார்மோன் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இந்த கார்டிசோல் ஹார்மோன் தான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவோம். நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால் இந்த கார்டிசோல் ஹார்மோன் அதிகமாக செக்ரேட் ஆகும். இதனால டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸ் கம்மியாகும். தண்ணிக்குள்ளே இவர் இருந்ததுனால கார்டிசோல் ஹார்மோன் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஆட்டோமேட்டிக்காக டெஸ்டோஸ்டிரோன் லெவல் இவரோட உடம்புல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்லீப் லெவலும் இவரோட உடம்புல 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வேர்ல்டு பாப்புலேஷனில் 40% பீப்புள் ஸ்லீப் டிசார்டர்ஸால கஷ்டப்படுறாங்க. தண்ணிக்குள்ள 100 டேஸ் இருந்ததோட எஃபெக்டா இவருக்கு தூக்கம் முன்ன விட இப்போ நல்லாவே வரதா இவரே சொல்லியிருக்காரு. இது மாதிரி தண்ணிக்குள்ள இருந்ததுனால இவரோட ஹெல்த்தில் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் சயின்ஸ் தெரிஞ்சதுனால தான் இவருக்கு 10 வயசு கம்மியாக இருக்கிறதா சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டதும் இருக்கும். தண்ணிக்குள்ள இவ்வளோ நாள் இருந்ததுனால இவருக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜஸும் நடந்திருக்கு. தண்ணிக்குள்ள 100 டேஸ் இருந்ததுனால அதோட ப்ரெஷர் காரணமாக 3 to 4 inches இவரோட ஹைட்டு கம்மியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோட இவரோட கண் பார்வையோட சக்தியும் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதை பற்றிலாம் அவர் கவலைப்படுறதே கிடையாது. மறுபடியும் சீ எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அவரோட எய்மே ஓஷன்ஸில் இருக்க அன்எக்ஸ்ப்ளோர்டு பிளேசஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். இவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷங்க பூமியில் இருக்க கடலை விட ஸ்பேஸை பற்றி அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 200லேருந்து 300 பில்லியன் டாலர்ஸ் ஸ்பேஸை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறாங்க. அதில் பாதி கூட பூமியில் இருக்க கடலை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு அவங்க செலவு பண்ண தயாராக இல்லை. இதனால் ஓஷன்ஸில் இருக்க நிறைய இடங்கள் இன்னுமே ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. ஸ்பேஸில் பல லட்சம் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்க ஒரு பிளானட்டை நம்மளால் கண்டுபிடிச்சி சொல்ல முடியுது. ஆனால் பூமியில் ஓஷன்ஸ்க்கு அடியில் என்ன இருக்குன்னு இன்னும் நம்மளால் கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல. இது வரைக்கும் ஸ்பேஸில் 656 மெம்பர்ஸ் அனுப்பிச்சிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் வெறும் 28 மெம்பர்ஸ் தான் பூமியோட ஆழமான கடல் பகுதியான மெரியானா ட்ரென்ச்சுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் மாற்றணும், ஓஷன்ஸ் கடியில் என்ன இருக்குன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுக்காக தான் ஜோசப் டிடூரி இந்த ரிசர்ச் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வகையில் இவர் சொல்றது எல்லாமே உண்மைதான். மனுஷங்க கடல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முக்கியமாக நாசா கடல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை விட ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கு. 1970ஸ்க்கு முன்னாடி நாசா ஓஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ரீசன் தெரியாமல் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படி நாசா ஓஷன்ஸ் கடியில் என்ன தான் பார்த்தாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. 60% எர்த்தோட ஆக்சிஜன் ஓஷன்ஸ்லேருந்து தான் கிடைக்குது. கடலுக்கு அடியில் வாழற ப்ரொகோலோ குரோக்கஸ்ன்ற ஒரு மைக்ரோ ஆர்கானிசம்னால தான் வேர்ல்டில் இருக்க 20% ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகுது. எப்படி மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியே விடுதோ அதே போல தான் இந்த மைக்ரோ ஆர்கானிசமும் பண்ணுது. இது போல நிறைய அதிசயமான விஷயங்கள் கடலுக்கு அடியில் இருக்குது. ஹியூமன்ஸ் நம்ம கடலுக்கு அடியில் எவ்வளோ தூரம் போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் எந்த விதமான எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் 40 மீட்டர் கடலுக்கு அடியில் ஸ்விம் பண்ண முடியும். அதுவும் இதை பண்ணுறதுக்கு சின்ன வயசுலேருந்தே ட்ரைனிங் வேணும். இந்த முத்து பிடிக்கிறவங்களாம் 40 மீட்டர் கீழே போய் தான் இந்த முத்து எடுத்துகிட்டு வெளியே வருவாங்க. அதுக்கு கீழே ஸ்விம் பண்ணோம்னா நமக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தேவை. இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஹியூமன்ஸ் இது வரைக்கும் 332 மீட்டர்ஸ் கீழே போய் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் கீழே வெறும் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணி இது வரைக்கும் யாரும் போனது கிடையாது. அதுக்கும் கீழே கடல் கடியில் போனோம்னா நமக்கு சப்மரீன்ஸ் தேவை. இல்லைனா ப்ரெஷர்னாலே உடம்பு வெடிச்சதறிடும். 400 மீட்டர்ஸ் கீழே போனீங்கன்னா ஃபுல் டார்க்னஸாக ஆகிடும், சுத்தமாக லைட்டே தெரியாது. இதுக்கப்புறம் சன்லைட் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ஃபுல்லாக இருட்டிடும். 600 மீட்டர் ஆழத்தில் போனீங்கன்னா ஷார்க்ஸ், டாட்டாய்ஸ், ஆக்டோபஸ்னு நிறைய பெரிய பெரிய ஃபிஷ்லாம் நீந்திட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னும் 1000லேருந்து 1500 மீட்டர் ஆழத்துக்கு போனீங்கன்னா வேல்ஸ் பார்க்கலாம். அதோடைய உடம்பு பெருசாக இருக்கிறதுனால கடலுக்கு அடியில் 1000 அடி ஆழத்தில் கூட ப்ரெஷரை ஈஸியாக அதால் தாங்க முடியும். ஒரு 5000 மீட்டர் கீழே போனீங்கன்னா ஸ்னெயில் ஃபிஷ்ஷை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்னெயில் ஃபிஷ் தான் இருக்கிற ஃபிஷ்லேயே ரொம்ப ஆழமான பகுதிக்கு போய் நீந்தக்கூடிய ஒரு ஃபிஷ். இந்த ஸ்னெயில் ஃபிஷ்னால 8000 மீட்டர்ஸ் ஆழத்தில் கூட ஈஸியாக ஸ்விம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. நார்மலாக ஓஷன்ஸ்லாம் 5லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் டெப்த் இருக்கும். 6000 மீட்டர்ஸ் கடலோட அடி பேஸ்மெண்ட் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்நெட் கேபிள்ஸ் பாஸ் ஆகிறத பார்க்கலாம். இந்த கேபிள்ஸ் மூலமாக தான் வேர்ல்டில் இருக்க எல்லா இன்டர்நெட் கனெக்ஷனும் ஒன்றா சிங்க் ஆகி கனெக்ட் ஆயிருக்கு. இதோட நிறைய நியூ ஸ்பீஷிஸ், அதுக்கப்புறம் நிறைய நியூ பிளான்ட்ஸ், ஆல்கேஸ்லாம் கடலோட பேஸ்மெண்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். இதோட முடிஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கடலோட ஆழத்தில் அங்கங்கே நிறைய ஆழமான ட்ரென்ச்சஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த ட்ரென்ச்சஸ் எல்லாமே டெக்டானிக் பிளேட்ஸ் மோதிக்கிறதுனால ஃபார்ம் ஆகும். நம்ம வேர்ல்டில் இருக்கிற எல்லா ஓஷன்ஸ்லுமே நிறைய ஆழமான ட்ரென்ச்சஸ் அங்கங்கே ஃபார்ம் ஆயிருக்கும். இருக்கிறதுலே ஆழமான ட்ரென்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன்ஸில் இருக்க மெரியானா ட்ரென்ச். இது கிட்டத்தட்ட 180 மில்லியன் இயர்ஸ் முன்னாடி ரெண்டு டெக்டானிக் பிளேட்ஸ் சப்மர்ஜ் ஆனதுனால ஃபார்ம் ஆனதாக சொல்கிறாங்க. இந்த மெரியானா ட்ரென்ச்சோட ஆழம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 மீட்டர்ஸ், அதாவது 11 கிலோமீட்டர். நம்ம வேர்ல்டில் இருக்க ஹையஸ்ட் மவுண்டைன் மவுண்ட் எவரெஸ்ட் தான். அதோட மீட்டர்ஸ் 8000 மீட்டர்ஸ். ஆனால் அந்த மரியானா ட்ரென்ச் அதை விட 3000 மீட்டர்ஸ் ஆழமானது. அப்படி பார்த்தா இந்த மவுண்ட் எவரெஸ்டே அந்த ட்ரென்ச்சோட எடுத்துகிட்டு போய் நம்ம அப்படியே வைக்க முடியும். 1960ஸ்லேயே அமெரிக்கா இந்த மரியானா ட்ரென்ச்சை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரை சப்மரீனில் இதோட பாட்டமுக்கு அனுப்பி வச்சாங்க. 1960ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட சேர்த்து இது வரைக்கும் 12 பேர் தான் இந்த மரியானா ட்ரென்ச்சோட அடிப்பகுதிக்கு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக விசிட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம டைட்டானிக் படத்தை எடுத்த ஜேம்ஸ் கேமரன் ஃபிலிம் டைரக்டரும் ஒருத்தர். அவருக்கு ஓஷன்ஸ் மேலே இந்த இன்ட்ரெஸ்ட் காரணமாக இதை அவர் பண்ணியிருக்காரு. கடைசியாக 2012 இந்த மரியானா ட்ரென்ச்சை விசிட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. இப்போ இதை யாரும் விசிட் பண்ணுறதே கிடையாது. மேபி ஃபியூச்சரில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வச்சு இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இதை ரிசர்ச் பண்ண போனவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதோட அடியில் நிறைய புது வகையான ஃபிஷஸை பார்த்ததா சொல்லுவாங்க. அதோட முக்கியமாக பயோலுமினிசன்ட் ஃபிஷ்ன்ற இந்த லைட்னிங் ஃபிஷ்ஷை பார்த்ததாகவும் சொல்லுவாங்க. 1960ல் அமெரிக்கன்ஸ் இதை ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ண போனப்போ இந்த மரியானா ட்ரென்ச்சோடைய அடிப்பகுதி வரைக்கும் அவங்களால போக முடியல. 10,918 மீட்டர்ஸ் தான் அவங்களால போக முடிஞ்சுது. ஆனால் இறங்கும் போது 20 மினிட்ஸில் அவங்க ஈஸியாக இறங்கிட்டாங்க. ஆனால் இதுலேருந்து மேலே வரத்துக்கு அவங்களுக்கு மொத்தமாக 13 ஹவர்ஸ் டைம் எடுத்திருக்கு. இந்த மரியானா ட்ரென்ச் பக்கத்துலேயே தண்ணிக்கு அடியில் டைகோன்ற ஒரு வெல்கனோ இருக்குது. இந்த எரிமலையிலேருந்து 450 டிகிரி செல்சியஸ்க்கு கொதிக்கிற தண்ணி லாவா மாதிரி வெளியே வரும். அதுலேயும் அது ஃபுல்லாகவே மினரல்ஸால் நிறைஞ்சிருக்குமா. இது ஒன்று மட்டும் இல்லை, இதே போல் நிறைய எரிமலைகள் இந்த மரியானா ட்ரென்ச்சை சுற்றி இருக்குது. தண்ணி அடியில் எப்படி இந்த எரிமலை கொதிக்குது, அங்கேருந்து எவ்வளோ மினரல்ஸ் வருதுன்றது இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்ட்க்கு ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. ஓஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதே அளவு அது பயங்கர ஆபத்தானது கூட. லாஸ்ட் இயர் 2023 ஓஷன் கேட்டோடைய டைட்டன் சப்மரீன் அட்லாண்டிக் ஓஷனில் மூழ்கி போன டைட்டானிக் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக 5 பேரை கூட்டிகிட்டு கடலுக்கு அடியில் போயிருக்காங்க. அப்போது திடீர்னு டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகி ப்ரெஷர் சேம்பர் ஃபெயிலியர் ஆனதால் ப்ரெஷர் அதிகமாகி அந்த சப்மரீன் வெடிச்சு அங்கேயே 5 பேர் இறந்து போயிட்டாங்க. அன்றைக்கி இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறப்போ அந்த சப்மரீன் வெடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்டுக்கும் கம்மியான டைமில் அந்த சப்மரீன் ப்ரெஷர்னால நொறுங்கி போயிருக்கும். இது போல் நிறைய பயங்கரமான ஆக்சிடென்ட்ஸும் தண்ணி அடியில் நடக்கிறதுனால ஓஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய சேஃப்டியும் ப்ரிகாஷன்ஸும் தேவைப்படுது. இப்போ தான் வேர்ல்டு டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அடியில் ரெஸ்டாரண்ட்ஸ், ட்ரெயின்ஸ்னு விட ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் தண்ணி அடியில் மக்கள் வாழ ஆரம்பிக்கலாம், டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி வாழ ஆரம்பிச்சாங்கன்னா என்னென்ன மேஜர் ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸ். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்க சீ பார்டர்ஸில் மெயினாக ப்ராப்ளம்ஸ் வரும். இதனால் வேர்ல்டில் நிறைய வார்ஸ் நடக்க சான்சஸ் இருக்குது. செகண்டு, ஆக்சிஜன் ப்ரெஷர் எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். தேர்டு, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். ஏற்கனவே நம்ம சர்ஃபேஸில் இருக்க எல்லா வேஸ்ட் கழிவுகளையும் எடுத்துகிட்டு போய் கடலை தான் கொட்டுறோம். இப்போ நம்ம கடல்லே வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே கடல்லே போட்டு என்விரான்மெண்ட்டும் பாதிக்கப்படும். இதனால் கடல் மட்டும் இல்லை, கடலில் வாழற ஆயிரக்கணக்கான உயிரினமும் பாதிக்கப்படும். இப்போ வேர்ல்டில் இருக்க நிறைய கண்ட்ரிஸ் கூட கடலுக்கு அடியில் தான் நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்க. இதனாலே கடலுக்கு அடியில் பல லட்சம் உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கும். ஏற்கனவே குளோபல் வார்மிங், பொல்யூஷன், ஓஷனோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதோட ஆர்டிக், அண்டார்டிக்கில் இருக்க பெரிய பெரிய பனிக்கட்டிலாம் உருக ஆரம்பிச்சிருக்கு. இதில் இது போல் நியூக்ளியர் வெப்பன்லாம் டெஸ்ட் பண்ணால் கடலுக்கு அடியில் இருக்க வல்கனோஸ் எல்லாமே ஆக்டிவ் ஆகி சுனாமி வர கூட சான்சஸ் இருக்குது. நம்ம உலகத்தில் ஃபஸ்ட்டு உயிர் கடலில் தான் ஃபார்ம் ஆச்சு, கடல்லேருந்து தான் சர்ஃபேஸுக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே கடலால் தான் இந்த உலகம் அழியும்னு சொல்கிறாங்க. இதே போல் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.